உனக்கு இந்த நேரத்துல தான் டீலாம் குடிக்கணும் வருமா? அந்த மேனேஜர் இப்போ மேனேஜர் அவன் வேலையை முடிச்சுட்டு சார் வந்தாலும் வந்துருவான். வா நம்ம டக்குன்னு போயிடலாம். அவன் ஏற்கனவே என்கிட்ட கொலை வெறியில இருக்கான்.
ஏன்டா மச்சான்?
அதெல்லாம் நான் வீட்டில் வந்து சொல்றேன், வா டக்குன்னு போகலாம். அவன் வந்து கெந்து தொலைய போறான்.
சரி,
என்னை கோத்து விடுறதுக்காகவே வந்திருக்க.
நான் எங்கடா கோத்து கொடுத்துக்கே வந்தேன், பசிக்குதுன்னு.
அவன் வரத்துக்குள்ளே போயிடலாம். என்ன பசிச்சா வேற கடைக்கு போக மாட்டேன், இந்த கடைக்கு தான் போகணுமா?
டேய் ஜெகனே, இங்க நில்றா. உள்ள பெத்தாங்களா செஞ்சாங்களாடா, ஏன்டா இப்படி அவன் உயிரை வாங்குற?
என்னடா பொசுக்குன்னு மலையாளம் பேசிவிட்ட?
வீட்டுலதான் அவ தொல்லை தாங்க முடியலன்ட்டு இங்க கம்பெனிக்கு வந்தா உன் தொல்லை இங்க தாங்க முடியல. ஏன்டா இப்படி இருக்கிற? நீ முதல்ல கம்பெனி விட்டு போயிடா. மூஞ்ச அப்புறம் நல்லா காட்டு எருமையாட்டுக்குது.
எப்ப பார்த்தாலும் இந்த கோட் சுட்டு போட்டு திரியறான். சீன் அப்பதான் இவர் மேனேஜரா அப்பதான் தெரியும் போல திரியறான். போச்சா இப்ப போச்சா, ஒற்றை குச்சி பானை இருக்கான் அவன். போறான் பாரு சீனை போட்டுக்கின்னு.
அவர் சும்மா சும்மா உன்னை திட்டிகிட்டே போறாரு.
அதுவா அவர் வீட்டுல நாயை காணுமா?
அவர் வீட்டுல நாயக்கன்னா ஒன்னு எதுக்குடா திட்டிட்டு போறாரு?
அதுவா நியூஸ் பேப்பர்ல அவர் நாயை காணோம்னு சொல்லி என்கிட்ட சொல்லி விளம்பரம் கொடுக்க சொன்னாரு.
சரி, அது ஒண்ணு அந்த வேலையாச்சும் ஒழுங்கா செஞ்சியா?
அதுவா பேப்பர்ல மேனேஜரின் நாயை காணவில்லை சொல்றதுக்கு பதிலா மேனேஜர் நாயை காணலன்னு சொல்லிட்டேன். தூரத்துல ஒரு ஆட்டுக்குட்டி இருந்துச்சு. அவர் என்ன தெரியுமா சொன்னாரு, யார் என்னோட நாயை கொண்டு வந்து கொடுக்குறாங்களோ உங்களுக்கு 50,000 ரூபாய் தரேன்னு சொன்னாங்க.
ம்
சரின்னு சொல்லிட்டு நானும் அந்த ஆட்டுக்குட்டி எடுத்துட்டு வந்து ஒயிட் கலர் பெயிண்ட் அடிச்சு விட்டேன். அது பார்க்கறதுக்கும் அச்சத்துல அவர் நாய் மாதிரி இருந்துச்சு.
ம்
இந்தாங்க சார் உங்க நாயின்னு போய் அவர்கிட்ட குத்தனா, சரின்னு சொல்லிட்டு சார் காசை கொடுங்கன்னு அவரும் தந்துட்டாரு.
ம் ம்
கொஞ்ச நாள் அவரு சாப்பாடும் குத்தாராம் பாலும் குத்தாராம். அது சாப்பிட்டுருச்சான்.
ம்
ஆனா லாஸ்டா பார்த்தேன்னா திருடன் வரும்போது குலைக்கவே இல்லையா, அதுலயே என்னை கண்டுபிடிச்சிட்டாரு.
ம்.
அதனாலதான் மேனேஜர் நாய் குலைச்சிட்டு போகுது.
உங்ககிட்ட இனிமே ஃப்ரெண்ட்ஷிப்லாம் வச்சக்கூடாது. என் ஃபோன் நம்பரு கட் பண்ணு. சும்மா டீ கேட்டா வாங்கி தராம ஒரு பிரச்சனையா பண்ணி விட்டான்.
நீ தானே வந்து என்கிட்ட டீ குத்த?
சும்மா சும்மா வாயாடாத. வாயை பத்தியா பெரிய வாய் மாதிரி பேசிக்கிட்டே இருக்கு.